வணக்கம்ங்க, நான் உங்கள் தினேஷுங்க. இருபத்தி ஒம்பது ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஒட்டன்சத்திரம் மார்க்கெட் காய்கறி விலை நிலவரம் பார்க்கலாங்க. இப்போ தான் மார்க்கெட் முடிஞ்சதுங்க. முடிஞ்ச உடனே பார்த்தீங்கன்னா ரிப்போர்ட் உடனே உடனே கொடுத்துட்ருக்குறேங்க. இன்றைய ஒட்டன்சத்திரம் மார்க்கெட் காய்கறி விலை நிலவரம் பார்க்கலாம் வாங்க. தக்காளி பதினஞ்சு கிலோ கொண்ட பாக்ஸ் சாகோ தக்காளி நூற்றி முப்பது டு நூற்றி எண்பதுக்கும், மதன் தக்காளி நூற்றி முப்பது டு நூற்றி எண்பதுக்கும், சிவம் நூற்றி முப்பது டு நூற்றி ஐம்பதுக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. மிளகாய் புது உருண்டை பார்த்தீங்கன்னா நேற்றைய விலையில் ஒரு ரெண்டு ரூபா குறைவுங்க. ஃபஸ்ட் குவாலிட்டி மிளகா பார்த்தீங்கன்னா ஐம்பது ரூபா வரைக்கும், மீடியம் சைஸ் மிளகா பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு டு முப்பத்தி எட்டு முப்பத்தாறுக்கும், சம்பா மிளகாய் முப்பது டு முப்பத்தி அஞ்சு வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. அவரைக்காய் பார்த்தீங்கன்னா பெல்ட் அவரை, பஞ்சுக்கோழி அவரைக்காய் ரெண்டு டைப் வருதுங்க. பெல்ட் அவரைக்காய் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவாக இருந்தால் இருபத்தஞ்சு டு நாற்பத்தஞ்சு வரைக்கும் விற்பனையாகுதுங்க. பீட்ரூட் ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக எட்டு ரூபாயிலிருந்து பத்து ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிட்டுருக்குதுங்க. அடுத்து இஞ்சி பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ ஹோல்சேல் ப்ரைஸில் அறுபது ரூபாயிலிருந்து எண்பது ரூபா வரைக்கும் இஞ்சி வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. சின்ன வெங்காயங்க ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவான வெங்காயம் இருந்தால் இருபத்தி அஞ்சு ரூபாயிலிருந்து நாற்பது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. காட்டுக்குள்ளே இருபத்தஞ்சி டு முப்பத்தஞ்சு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. எக்ஸ்போர்ட் குவாலிட்டி காய் மட்டும் அஞ்சு ரூபா முன்ன பின்ன போகுங்க. பெரிய வெங்காயம் பதினஞ்சு ரூபாயிலிருந்து இருபத்தி எட்டு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. பூண்டு ஃபஸ்ட் குவாலிட்டி பூண்டு ஒரு கிலோ நூற்றி நாற்பதுக்கும், செகண்ட் குவாலிட்டி பூண்டு நூற்றி இருபதுக்கும், பல்லு பூண்டுகள் எழுபது டு எண்பதுக்கும் விற்பனை ஆகுதுங்க. கத்திரிக்காய் பார்த்தீங்கன்னா ஓவராலாக பதினாறு ரூபாயிலிருந்து இருபத்தி அஞ்சு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. பயிருங்க, இது வந்து பொரியல் தட்டையுமாங்க, பச்சை பயிருமாங்க. ஒரு கிலோ ஹோல்சேல் ப்ரைஸில் பத்து ரூபாயிலிருந்து பதிமூணு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. முருங்கைக்காய்ங்க கரும்பு செடி மரம் மூணு டைப்பாக வருதுங்க. கருமுருங்கை பார்த்தீங்கன்னா அறுபதுக்கும், செடி முருங்கை அறுபதுக்கும், மரத்துக்காய் நாற்பது ரூபாய்க்கும் விற்பனை ஆகுதுங்க. பாகற்காய்ங்க ஒரு கிலோ பதினஞ்சு ரூபாயிலிருந்து இருபத்தி ஆறு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. சுரைக்காய்ங்க ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவான சுரைக்காய் பார்த்தீங்கன்னா பேப்பர் சுரை அஞ்சு ரூபாய்க்கும், பந்தல் சுரை பன்னெண்டு ரூபாய்க்கும், தரையில் வர சுரை பார்த்தீங்கன்னா மூன்று ரூபாய்க்கும் விற்பனை ஆகுதுங்க. கொத்தமல்லி தழை ஒரு கைப்பிடி கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா அஞ்சு ரூபாயிலிருந்து பன்னெண்டு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. வெண்டைக்காய் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவான வெண்டைக்காய் இருந்தால் பதினாலு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. கோவக்காய்ங்க இருபத்தி ஏழு ரூபாயிலிருந்து அதிகபட்ச விலையாக கோவக்காய் முப்பத்தி அஞ்சு ரூபா வரைக்கும் கோவக்காய் வந்து விற்பனை ஆகுதுங்க. எலுமிச்சை பழங்க ஃபஸ்ட் குவாலிட்டி பழம் தெளிவான பழம் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ அறுபது ரூபாயிலிருந்து எண்பது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க.
புடலங்காய்ங்க ஃபஸ்ட் பார்த்தீங்கன்னா குட்டை ரகம் நெட்டை ரகம் ரெண்டு டைப் வருதுங்க. குட்டை ரகம் பார்த்தீங்கன்னா எட்டு ரூபாய்க்கும், நெட்டை ரகம் பந்தல்காய் பார்த்தீங்கன்னா பத்து ரூபாயிலேருந்து பதினஞ்சு ரூபா வரைக்கும் விற்பனையாகுதுங்க. கொத்தாவரங்காய்ங்க வந்து சீனி அவரைக்காய்மாங்க. ஒரு கிலோ ஹோல்சேல் ப்ரைஸில் ஃபஸ்ட் குவாலிட்டியாக இருந்தால் இருபத்தி அஞ்சு ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. அரசாணிக்காய் ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையாக பதினஞ்சுக்கும் குறைந்தபட்ச விலையாக எட்டு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. பூசணிக்காய்ங்க ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா ஆறு ரூபாயிலிருந்து பதினாலு ரூபா வரைக்கும். பதினாலு ரூபாய்ங்கிறது ரெண்டு கிலோ ஒன்றரை கிலோ வர்ற மாதிரி காயாக இருந்தால் ஒரு சில காய் விற்பனை ஆச்சுங்க. நார்மல் வியாபாரம் ஆறு டு பத்து ரூபாய்ன்னு சொல்லுவாங்க. தொடர்ந்து நம்ம சேனலில் வர்ற பதிவை பாருங்கள். நம்ம பார்த்தீங்கன்னா விவசாயிகளுக்கு தொடர்ந்து வீடியோ வந்து ஒட்டன்சத்திரம் திருப்பூர் கொடுத்துட்டே இருப்பாங்க. நன்றி.